ஆண்டவரே, ஏன் ஆண்டவர் இந்த தண்ணீர்ல நடத்துறீங்க? இன்னைக்கு சில கேள்வியோடு யாராவது இருக்கிறீங்கன்னா அதுக்குள்ள இவ்வளவு விஷயம் இருக்கு, அதுக்குள்ளதான் மேட்ரே இருக்கு. என்ன ஆண்டவர் இந்த பாதையில நடத்துறீங்க? அதுக்குள்ளதான் விஷயமே இருக்கு. இன்னைக்கு கர்த்தர் உங்களை நடத்துகிற பாதையில தான். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஜெய கிறிஸ்து, ஜெய கிறிஸ்து,
முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார்.
ஜெயமாக ஓடரமாமரே.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்தி
ஓ ஜெயகீதங்கள், ஜெயகீதங்கள். எத்தனை பேர் நம்புறீங்க? பல வருட பிரச்சனையை கர்த்தர் அணைத்து போட போகிறார்.
ஏற்றிடு. ஜெயம் அல்லேலூயா, அவர் நாமத்தில் அல்லேலூயா.
சரி, ஆமென். ஓ ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார் ஜெயமாக. எல்லாரும் ஆர்ப்பரிப்போடு.